லெஃப்ட் சைடில் செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி, நடுவில் ஸ்டர்னம், கீழே இருக்கிற ரிப்ஸு, சைடில் இருக்கிற ரிப்ஸில் வலி வந்தால் ரொம்ப பயந்து போய் முப்பது நாற்பது இசிஜி எடுக்கிறது, மூளைக்கு ஸ்கேன் எடுக்கிறது, எக்கோ ட்ரெட்மில் எல்லாம் எடுக்கிறது. இதை தவிர பிபி அதிகமோன்னு நினச்சிட்டு பிபி மீட்டர் வாங்கி வீட்லேயே செக் பண்ணிக்கிறது, பிபி கம்மின்னு நினச்சிக்கிறது, இல்லை சுகர் அதிகம் அந்த சுகர் மானிட்டர் அந்த மெஷினை வாங்கிட்டு சுகரை அடிக்கடி டெஸ்ட் பண்ணிக்கிறது, சுகர் கம்மி. இதை தவிர ஒரு கன்ஃபியூஸ் ஆகி இன்னும் நிறைய நோயோட சம்மந்தப்படுத்திக்கிறது. சிலர் இது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் இஷ்யூன்னு நினச்சிட்டு மன பிராந்தினால இந்த மாதிரி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கலாஜிக்கல் ச இஷ்யூன்னு நினச்சி ம அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறது. இது எல்லாமே கண்டிப்பாக சொல்கிறேன், மித்து தான். இது மாதிரி உண்மை கிடையாது. அறியாமையில் தான் இது நடக்குது. அதனால அவேர்னஸ்க்காக தான் இப்போ நான் இந்த வீடியோவில் அது என்ன நோய், அதை எப்படி சரி பண்ணலான்னு போடுறேன். நீங்கள் இந்த மாதிரி ஒரு செஸ்ட் பெயின் வந்து ஒரு இசிஜி எடுக்கிறதோ, ஒரு எக்கோ ட்ரெட்மில் எடுக்கிறதோ, ஒரு கார்டியாலஜிஸ்ட்டை பார்த்து செக் பண்ணுறதோ தப்பு கிடையாது. ஒரு யாருக்குமே அந்த பயம் வரும், சரி எடுத்துடுறீங்க. அதோடு நிறுத்தாமல் நிறைய தடவை இசிஜி எடுக்கிறது, அதுதான் ஸ்டபர்னாக உட்காந்துருக்கிறது, டாக்டர் இல்லைன்னு சொல்லி திருப்பி துரத்தி விட்டாலும் திரும்ப திரும்ப போய் டெஸ்ட் எடுக்கிறது தான் ராங்காக இருக்குது. ஏன்னு கேட்டால் இந்த மாதிரி வர்ற வழியில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் காமனாக வர்ற ஒரு ஸ்பைனல் கார்டில் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டினால, மன அழுத்தம், சோகம், கோபம், அந்த படபடப்பு, இதனால் வர்ற ஸ்பைனல் கார்டில் இம்பேக்ட் ஆகி வர்ற cervicogenic pain, cervical strain, cervical spondylosis, cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia, இதனால தான் பெயின் மெயினாக வருது. அப்படின்னா தமிழில் நம்ம எம்ஆர்ஐயில் கூட கண்டுபிடிக்க முடியாமல் சர்வைக்கல்ல நம்ம மன அழுத்தத்தினால போய் ஜவ்வு சர்வைக்கல் இருக்கிற அந்த ஸ்பைனல் கார்டில் இருக்கிற செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிடில் நானூறுக்கு மேற்பட்ட கெமிக்கல்ஸ் இருக்குது. மூளை என்ன சொன்னாலும் அதை செய்யறது வந்து ஸ்பைனல் கார்டு தான். அந்த கெமிக்கல்ஸில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகி இந்த மாதிரி சிம்டம்ஸ் வருது. இல்லைன்னா சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் மாதிரி கழுத்தெலும்பு தேய்மானத்தில் வருது. இல்லை ஜவ்வு வீங்கி, ஜவ்வு தொத்தி, ஜவ்வு விலகி, நரம்பு அழுத்தி இதனால எல்லாம் வருது. இதை தவிர காஸ்டோகான்ட்ரைட்டிஸ்னு இந்த ஸ்டர்னம் அடியில் இருக்கிற ரிப்ஸு, சைடில் இருக்கிற ரிப்ஸில் நீர் கோர்த்துக்கிறது, சீ பிடிச்ச மாதிரி கெட்ட நீர் கோர்த்துக்கிறது, அதாவது இன்ஃப்ளமேஷன், அதனால் வருது. இதை தவிர ஒரு மசில் பெயினாகவும் வருது. இது மாதிரி நார்மல் ரீசன்ஸ் தான் அதிகமாக இருக்குது. இந்த கார்டியாக் ரீசன்ஸ் வந்து ரொம்ப கம்மி பர்சன்டேஜில் இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி இருந்தால் இது மாதிரி பேனிக் ஆகாமல் சர்வைக்கலுக்கு உண்டான எக்ஸசைஸ் பண்ணாலே இந்த வலி குறைஞ்சிரும். அந்த எக்ஸசைஸையே நீங்கள் ஒரு டெஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இப்போ சில எக்ஸசைஸ் மோனிஷா சொல்லி தருவாங்க.
ஸோ சார் சொன்ன மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்கிற ரெண்டு எக்ஸசைஸை நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுங்கள். இது ரிலேட்டடாக எதுவும் என்கொயரிஸ் இருந்துச்சு அப்படின்னா எங்களுக்கு கன்சல்டிங்க்கு வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா ஹெட்டை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். வச்சுட்டு ரெண்டு கையையும் ஷோல்டரோட ஜாயிண்ட்டில் ப்ளேஸ் பண்ணணும். ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் செவன் டைம்ஸ் ரொட்டேட் பண்ணணும். Two three four five six seven. அதே மாதிரி back one two three four five six seven. ரிலாக்ஸில் ten seconds. One two three four five six seven eight nine ten. So அதே மாதிரி செகண்ட் எக்ஸசைஸ் என்ன பண்ணணும்னா ரெண்டு கை ரெண்டு கையையும் மேலே கீழே வைக்கணும். எல் ஷேப்பில் ரொம்ப ரொம்பவுமே ஷோல்டருக்கு மேலேயோ கீழேயோ கொண்டு வரக்கூடாது. ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இந்த மாதிரி கையை உள்ளே வெளியில் இந்த மாதிரி பண்ணணும். உள்ளே கொண்டு போகிறப்போ கீழே டவுன் எதுவும் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக பண்ணணும். இது மாதிரி seven times. Three four five six seven. ரிலாக்ஸில் ten seconds. One two three four five six seven eight nine ten. So இந்த எக்ஸசைஸை நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணலாம்.
இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். physiotherapy கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.
நான் மோனிஷா, physiotherapist.